இந்த பொடியை ஃபஸ்ட்டு நான் தான் நம்ம சேனலில் ஜீவி சேனலில் போடுறேன். இனிமேல் இது வந்து வைரலாகும். எல்லா பெரிய சேனல்ஸ்லேயும் இந்த மாதிரி ஒரு சத்து மாவு கஞ்சி வைரலாக போகுது. ஆல்மோஸ்ட் க்ளீன் பண்ணிட்டேன். வேலை இல்லைன்னு நினச்சோம், பட் வேலை வந்துடுச்சு. கருப்பு கவுனி பொங்கல், சாதம், ஜீரா வாட்டர், அதுக்கப்புறமேட்டு கம்பு ஊற வச்சுருக்கேன். ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். கொஞ்சம் இருக்குது இன்னும்லாம். எல்லாம் தயிர் போட்டு வச்சுருக்கேன். பழைய மாவு எடுத்து இது பண்ணி வச்சுட்டேன். இந்த சைடு ஃபுல்லாக ரேக்ஸ் எல்லாம் வந்து ஓரளவுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாமே ஓரளவுக்கு எல்லாத்தையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நம்மளுக்கு செல்ஃப் ரேக்ஸ் கிடையாது. சேம் அதே டேட்டு தான். ஃபைனலி நீங்கள் எதிர்பார்த்தது இப்போ டைம் பாருங்கள், மணி மூன்றரை. இங்கே இருக்கிறதெல்லாம் துணி மடித்து வச்சு இங்கே ஓரம் கட்டியாச்சு. இப்போ வந்து அந்த பவுடர் வந்து நீங்கள் எதிர்பார்த்த அந்த பவுடர் நான் அரைச்சாச்சு. எப்படி இருக்குன்னு நான் வந்து ரிசல்ட் சொல்கிறேன். ஓகே, என்ஜாய் பண்ணுங்கள்.
இப்போ ஒம்போதே முக்கால். கண்டிப்பாக இன்றைக்கி நான் போட்ட ஓணம் வீடியோஸையும் அப்புறம் நான் போட்ட ஷார்ட்ஸையும் நான் போட்ட சமையலையும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு சப்போஸ் கண்டினியூஸாக ஷூட்டிங் போயிட்டே இருக்கும், நம்மளால் என்னால் உண்மையாலுமே சாப்பிட முடியாதுங்க. என்னோடய அசிஸ்டன்ட்ஸ் கேட்டால் கம்ப்ளைண்ட்டாக வைப்பாங்க. ஸோ அதனால் எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பாக வருது. ஏன்னா ஃபுல் டே ஒர்க் பண்ணுறேன். பட் ஆனால் வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி தோணலை. ஒரு சர்டன் பீரியடுக்கு அப்புறம் நம்மளுக்கு தோணுது, இதை வந்து நம்ம ஃப்ரீ டைமில் இருக்கும்போது ஏன் இதை பண்ணக்கூடாது அப்படின்னு. ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்க நான் ஆசைப்பட்றேன். நீங்களும் இதை பார்த்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு பண்ணி கொடுக்கறதுக்கு சாரி எனக்கு பண்ணி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. ஸோ
இல்லை இல்லைன்றதை விட நம்ம இருக்கிறத முயற்சி பண்ணிக்கலாம். என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் வந்து நாளைக்கு கண்டிப்பாக ஜீவி சமையல் கிடையாது. ஏன்னா வந்து சில பேர் வந்து என்ன சொல்கிறது, இப்போலேருந்தே பௌர்ணமி எல்லாம் பிடிக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி யாரும் பெருசாக வாங்கலை. நாளைக்கு மேபி இதையே தான் வச்சு ஓட்டணும். வந்து ஒரு கஞ்சி டைப் ரெடி பண்ண போகிறேன். ஸோ தெரியுதா, கருப்பு கவனி அரிசி பாருங்கள். கருப்பு கவனி அரிசி நான் மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா. கருப்பு கவனி அரிசி நல்லா இங்கே பாருங்கள், சிம்மில் வச்சுட்டு வறுத்துட்டு இருக்கணும். கருப்பு கவுனி அரிசி வறுத்தாச்சா. அதுக்கப்புறமேட்டு பார்லி பார்லி வறுத்தாச்சு. அதுக்கப்புறம் கருப்புளுந்து வறுத்தாச்சு. இது வந்து நாளைக்கு எனக்கு வந்து ஸ்வீட் சாப்பிட்ணும் போல் இருக்குது. ஸோ கருப்பு கவுனி அரிசி வந்து ஒரு அல்வா சொல்ல முடியாது, பொங்கல் ஒரு வெல்லம் வச்சுருக்கேன், பொங்கல் செஞ்சு சாப்பிடணும். அது பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு வெந்தயம் வெந்தயம் சீரகம் மிளகு இதை போட்டு இப்போதைக்கு வறுக்கிறேன். ஸோ வறுத்துட்டு வேறு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன்றதை பார்த்து நீங்களும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி ஒரு பவுட்ரு அரைச்சேன், இந்த பவுட்ரு வச்சுருக்கேன். ஸோ நல்லா தான் இருக்குது.
அதனால் திடீர்னு எனக்காக தோணுச்சு, சரி நைட்டு வந்துட்டு நம்ம கஞ்சி காய்ச்சி வச்சிட்டோம்னா கூட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஏதோ ஒன்று கண்டிப்பாக தயிர் வீட்டில் இருக்கும், மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போய் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றலாம். நல்லா இல்லைன்னு அங்கே குறை சொல்கிறத விட நம்மளுக்கு அடுத்து என்ன விஷயம் பண்ண முடியும் அப்படின்றத பார்த்துட்டு போகிறது பெட்டர். எப்படி விழுந்துச்சு, எங்கே விழுந்துச்சு தெரியல. ஸோ அடுத்தது அதனால் வந்து நானும் ஃபுட்டு சாப்பிட்றதே இல்லை. எனக்கு இப்போல்லாம் ஷோல்டர் பெயின் நிறைய ஒர்க் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். ஷோல்டர் பெயின் வருது, நீ பெயின் வருது, வெயிட் ரிடக்ஷன் ஆக மாட்டேங்குது. இன்றைக்கி கூட ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணுது. அதனால தான் நாளைக்கு இதை பண்ணிட்டேன். இப்போ வர டெம்டிங் வந்து நாளைக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியாது.
அடுத்து வேறு என்ன கலக்கலான்னு பார்க்கலாம் இருங்க. அடுத்து கைக்குத்தல் அரிசி போட்டிருக்கேன். நம்ம தாங்க மெனக்கெட்டுக்கணும். நம்ம போடலாம். குத்தல் அரிசியை போட்டு
கைக்குத்தல் அரிசியை போட்டு கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு நல்லா கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கணும். சைட் பை சைடு இதையும் நம்ம போயிட்டே இருக்குது.
கைக்குத்தல் அரிசி வறுத்து முடிச்சாச்சு. அடுத்தது நான் எடுத்துக்கிட்டது இந்த டம்ளரில் அரை டம்ளர் ஜவ்வரிசி. ஸோ அதுக்கப்புறம் இது கொஞ்சம் டைம் எடுக்குங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸாவது எடுக்கும் இது அடுப்புக்கிட்டே நின்று பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் ஒன்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஒரு டென் டேஸ் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இதே எனக்கு ரொம்ப நாள்
இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ தாங்க எனக்கு அறிவு வருது. ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஹெல்த் கெட்டு போகும்போது தான் சில விஷயத்தை நம்ம தேடுவோம். அப்படி தேடுறது தான் இந்த கஞ்சி. நானாக தயாரிச்சிட்ருக்கேன். என்ன போடுறதுன்னு தெரியாமல் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். நானும் போடுறேன், நீங்களும் என்னை பார்த்து போடுங்க. ஓகே, கண்டிப்பாக. ஆனால் ஒரு பழைய இதில் வந்து நல்லா தான் இருந்தது. சில சில அரிசிஸ் மட்டும் நான் இந்த வாட்டி ஆட் பண்ணுறேன். ஆனால் போன வாட்டி நான் ஆட் பண்ண அந்த இதில் வந்து
பயங்கரமான கொள்ளு ஜாஸ்தி சேர்த்தி வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள், ஐயோப்பா, கொள்ளு சேர்த்தி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பவுட்ரு முடிய போகுது. கொள்ளு சேர்த்தி வச்சுருக்கேன். இது ஒரு நாளைக்கு தான் வரும். ஸோ அதனால் இப்படி ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். நல்ல ஐடியா தானே? ஒரு பத்து நாள் பிரேக்ஃபாஸ்ட் இதுவாக இருந்துச்சுன்னா நாற்பது நிமிஷம் மெனக்கடுறதுல தப்பே இல்லையே. அதனால் இதை வறுத்துட்டு கொள்ளையும் வறுத்துட்டு, கொள்ளு வந்து
எனக்கு பாடி ஓவராக ஹீட்டு. ஸோ அதனால் இந்த ஓவர் ஹீட் பாடிங்கிறதுனால இந்த வாட்டி நான் கம்மியாக போடுறேன். ஏன்னா பிம்பிள்ஸ் எல்லாம் ஏற்கனவே தூக்கிருச்சு. ஸோ அதனால் இன்னும் என்ன போடுறதுன்னு பார்க்கலாம்,
வெயிட் பண்ணுங்கள். அடுத்தது நான் எடுத்துக்கிட்டது பச்சைப்பயிறு. பச்சைப்பயிறு அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கொள்ளு. கொள்ளு கம்மியாக தான் எடுத்திருக்கேன். போன வாட்டி சேர்த்துனேன், இந்த வாட்டி கம்மியாக எடுத்திருக்கேன். இது ரெண்டும் முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் கொள்ளு வெடிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா இந்த வாட்டி வந்து ரொம்ப டைம் எடுக்குதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக கிச்சனில் நிற்கிறேன். அதனால் வந்து ரெண்டாக பிரிச்சிருக்கேன். ஸோ கொள்ளு வெறுத் வறுத்தாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் ரொம்ப மைல்டாக போடுறேன்.
இது சிகப்பரிசின்னு இருந்துச்சுங்க. இது நார்மல் கடையில் சிகப்பரிசி இருந்துச்சு. ஸோ சிகப்பரிசி நான் யூஸ் பண்ணிக்கிறேன். சிகப்பரிசி இல்லாத மாப்பிள்ளை சம்பா. நான் இதெல்லாம் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறது. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் இதுதான் ஃபர்ஸ்ட்டு. ஸோ மாப்பிள்ளை சம்பா அரிசி. ஸோ இது இல்லாமல் என்கிட்ட வந்து சோள மாவுல இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கேழ்வரகு இருந்துச்சு. அதையும் ஏன் விடணும்னு சொல்லிட்டு அதையும் தூக்கி போட்டேன். எதெல்லாம் சும்மா இருக்கோ அதெல்லாம் தூக்கி போட்டேன். சாப்பிட போகிறவன் நான் தானே. அதுக்கப்புறம் சால்ட்டு பெருங்காயம் போட்டுட்டேங்க. ஸோ ஃப்ரீ அந்த டைமில் வந்து நம்மளால் பூண்டோ வெங்காயமோ தொளிச்சிட்டு இருக்க முடியாது. அதனால் இப்படி ஒரு ஐடியா பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட் பத்தரை, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருந்தாலும் கம்மியாக இருக்காது. ஏன்னா நான் ஏற்கனவே மூணு அரிசியை வறுத்து வச்சுட்டு தான் உங்களுக்கு நான் வந்து காட்டினேன். ஸோ அதுக்கப்புறம் எல்லாம் ஃபைனலைஸ் பண்ணி எல்லாம் ரெண்டையும் தனித்தனியாக வறுத்து நைட்டு ஃபுல்லாக ஆற விட்டுட்டேங்க. நைட்டு ஃபுல்லாக ஆற வச்சுருவோம். ஏன்னா அந்த சூட்டோட அரைச்சோம்னா எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியாது. நான் வந்து எந்திரிச்சிட்டு இப்போ தான் வந்து மணி பத்தரை, காலையில் பத்தரை. ஸோ உங்களுக்கு வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னோடய ஃபர்ஸ்ட் வாய்ஸ் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணிடுச்சு. சொன்னேன் இல்லையா, ஸ்ரீ குப்தா பவனில் வந்து நாலே நாலு பீஸ் வந்து டூ செவன்ட்டியோ என்னமோ சம்திங். அங்கே ரேட் ஜாஸ்தி தான், பட் வத்தி நான் சாப்பிட்டுட்டேன். ரொம்ப நல்லா தான் இருந்தது. சம்டைம்ஸ் எனக்கு அப்போ இந்த மாதிரி ஒரு கிறுக்கு கிறுக்கு பிடிச்ச மாதிரி தோணும். அந்த கிறுக்கு பிடிச்ச தான் தான் இது. உண்மையாலுமே ரெண்டு ஸ்வீட் சாப்பிட்டேன், மூணாவது ஸ்வீட்டு. அதனால தான் இன்றைக்கி வந்து கருப்பு கவுனி அரிசி பொங்கல் பண்ண போகிறேன். ஸோ பொங்கல் பண்ணிவிட்டு இன்றைக்கி சாதம் வச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்க வேண்டியது தான்.
வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு காலையில் பத்து மணிக்கு உங்களெல்லாம் வரவேற்கிறேன். எஸ், ஒரு நைன் தேர்ட்டி அந்த மாதிரி தான் எந்திரிச்சேன். என் கண்ணை பார்த்தா தெரியும். ஸோ கொஞ்சம் வாய்ஸ் கேவலமாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி தேதி வந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேற்று நைட்டு நம்ம வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ஒரு சத்து மாவு கஞ்சி சொன்னேன். பாருங்கள், பாத்திரம்லாம் விளக்கிருக்கு. ஏன் ஒரே ஒரு சின்ன தட்டு தான் இருக்குது. ஸோ இங்கே வேறு என்ன இருக்குன்னா, நாம் செஞ்சு வச்ச சி தெரியுதா, நான் செஞ்சு வச்ச சத்து மாவு. சத்து மாவு எப்படி வேணால் சொல்லிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்சதை நான் போட்டிருக்கேன். இதெல்லாம் ஃபுல்லாக நான் அரைக்கிட போகிறேன். ஏன்னா நேற்று நைட் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ இதை அரைச்சி பேஸ்ட் பண்ணிவிட்டு நான் வந்து இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துகிட்டு ஓரளவுக்கு நம்ம வந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு நினைக்க போகிறேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஆஸ் யூஸ்வல் டீ தான் குடிக்க போகிறேன். இதை அரைச்சி எப்போ காட்டுங்க காட்டுவீங்க ஜீவி அப்படின்னு கேட்டால், அரைச்சி இந்த வீடியோவில் போட்டாலும் போடுறேன், இல்லாட்டி நான் ஷார்ட்ஸில் போடுறேன். இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது, ஆட் பண்ணலான்னு சொன்னாங்க. நான் தான் சொல்லிட்டேன்ல, ஃபுட்டுன்றது நம்மளோட இஷ்டம், நம்மளோட விருப்பம், நம்மளோட எண்ணம். ஸோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் போட்டு ஒரு சத்து மாவாக ரெடி பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா சாதம் சாதம் சாதம்னு சாப்பிடாம இப்படி ஒரு வேளை ட்ரை பண்ணி பாருங்களேன். ஸோ ரொம்ப ஆரோக்கியம் அப்படியெல்லாம் நான் கிடையாது, இருந்தாலும் அட்லீஸ்ட் இத்தனை வருஷம் வந்து நம்ம எதுவுமே தெரியாமல் இருந்துட்டோம், தெரிஞ்சதுக்கப்புறமும் ஏன் இப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரே ஒரு விஷயந்தான். ரெண்டாவது, நம்ம டெய்லி லாங் ட்ராவல் தான் போகிறோம் வரோம், ஓடுறோம் ஓடியாரோம். அங்கேருந்து ஸ்டாமினா எங்கேருந்து கிடைக்கும்? நான் பெருசாக ஒன்றும் சாப்பிட்றதே இல்லைங்கும் போது தான் இந்த ஐடியாவை நான் யோசித்து பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த ஜீவியோட மாவு வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. பாய், லவ் you. வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக அதே மாதிரி நேற்று கரம் மசாலா அரைச்சேன். அது நான் அரைக்கும்போது போடணும்னு நினச்சேன், அதை நான் மறந்துட்டேன். கண்டிப்பாக அரைப்பேன், நான் அப்போ உங்களுக்கு அதை சொல்லித்தரேன். பெரிய விஷயமே இல்லை. பாய். நான் என்னோடய டீ குடிக்க போகிறேன், அதுக்கப்புறம் தான் இதெல்லாம். பாய்.